வணக்கம் ஜே டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியானது KV குப்பம் சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது திரளாக இருந்த மக்களிடையே அவர் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நம்மையெல்லாம் துன்பங்களில் இருந்து காத்தருளும் கங்கையம்மன் குடிகொண்டிருக்கும் கீழ் வைத்தியன் குப்பம் என்ற KV குப்பம் சட்டமன்ற தொகுதியில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது பேரன்பு கொண்ட பொதுமக்கள் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது கொடுத்த உற்சாக வரவேற்பால் சிறப்புற்றது. விவசாயத்தையும் மாம்பழ சாகுபடியையும் நம்பியிருக்கும் தொகுதி KV குப்பம் தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் இணைக்கப்பட வேண்டும். மூர்தானா அணையிலிருந்து ராஜா தோப்பு அணை வரை உள்ள கால்வாயை சீரமைத்து பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறச் செய்ய வேண்டும் என எந்த கோரிக்கையையும் திமுக நிறைவேற்றவில்லை. தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்திற்கும் போக மாட்டார், குறையையும் கேட்க மாட்டார், விவசாயிகள் கோரிக்கையையும் நிறைவேற்ற மாட்டார். இந்த தொகுதிக்குட்பட்ட காங்குப்பம் கிராமம்தான் அமைச்சர் துரைமுருகனின் சொந்த ஊர். அவர் குடும்பம் மட்டும் நன்றாக முன்னேறி உள்ளது, ஆனால் தொகுதி முன்னேறவில்லை. சொந்த கிராமத்திற்கே ஒன்றும் செய்யாததால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சொந்த பூத்திலேயே குறைந்த வாக்கு வாங்கியிருந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு வெறும் மூன்று பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை இருந்தது. தற்போது நெல், கரும்பு, கொப்பரை தேங்காய் என இருபத்தி மூன்று பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயித்துள்ளது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு. சொட்டு நீர் பாசனத்திற்கு மானியம், விவசாயிகள் மாடு வாங்க கோகுல் திட்டம் என பல்வேறு விவசாய நலத்திட்டங்களை செயல்படுத்தி பொதுமக்களை மீண்டும் விவசாயத்தை நோக்கி திரும்ப வைத்திருக்கிறது நமது அரசு. மேலும் வேலூர் மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று மூன்று விவசாயிகள் பி எம் கிசான் கௌரவ நிதியாக வருடம் ஆறாயிரம் ரூபாய் பெறுகின்றனர். இதுவரை பதினைந்து தவணைகளில் முப்பதாயிரம் ரூபாய் விவசாயிகள் வங்கிக் கணக்குக்கு வந்துள்ளது. அது மட்டுமின்றி வேலூர் மாவட்டத்தில் இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி நான்கு பேருக்கு பிரதமரின் வீடு திட்டம் மூலமாக வீடு, இரண்டு லட்சத்து பனிரெண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி எட்டு வீடுகளில் குழாயில் குடிநீர், ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று வீடுகளில் இலவச கழிப்பறைகள், ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று நான்கு பேருக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, பதினான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஆறு பேருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம், ஆறாயிரத்து நானூற்று எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் முத்ரா கடன் உதவி என பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. திமுக ஆட்சிக்கு வந்து ஒரே ஆண்டில் மணல் கொள்ளை மூலமாக அரசுக்கு ஏற்பட்ட இழப்பு நான்காயிரத்து எழுநூற்று முப்பது கோடி ரூபாய். இந்த மாவட்ட அமைச்சரான நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தான் இதற்கு முழுமுதற் காரணம். இந்த மணல் கொள்ளை முன்னின்று செய்தவர்களுடைய நூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் சொத்தை அமலாக்கத்துறை நேற்று முடக்கியுள்ளது. அமலாக்கத்துறை கதிர் ஆனந்த் அமைச்சர் அமைச்சர் துரைமுருகன் வீட்டு கதவை தட்டும் நாள் விரைவில் வரலாம். திமுகவினர் செய்துள்ள ஊழலுக்கு புழல் சிறையில் தனி கட்டிடம் கட்டி திமுக அமைச்சர்கள் தங்கியிருக்கும் இடம் என்று பெரிய பெயர் பலகை வைக்க வேண்டும். மாணவர்கள் உலக தரம் வாய்ந்த கல்வியை பெறுவதற்காக மத்திய அரசு கொண்டு வந்த கல்வி திட்டத்தையும் இலவச கல்வி வழங்கும் நவோதயா பள்ளி மற்றும் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளையும் தங்கள் கட்சியினர் நடத்தும் தனியார் பள்ளிகள் வருமானத்திற்காக திமுகவினர் தடுக்கின்றனர். தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வரும் பொழுது நவோதயா பள்ளிகள் காமராஜர் பள்ளி என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் கொண்டு வரப்படும். மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளிலேயே தாய்மொழி கட்டாய பாடத்தோடு மொத்தம் ஐந்து மொழிகள் கற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்படும்.
வரும் பாராளுமன்ற தேர்தலில் பத்தாண்டுகள் நல்லாட்சி வழங்கி ஏழை எளிய மக்கள், இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் என அனைத்து தரப்பு மக்களும் பலனடையும்படி எண்ணற்ற நலத்திட்டங்களை செயல்படுத்தியுள்ள நமது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க தமிழகமும் துணை நிற்க வேண்டும். தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும்.